அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம பங்குனி மாசத்தோட முதல் நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஒரு ஸ்பூன் சர்க்கரையை வச்சு செய்ய வேண்டிய பணவசியத்துக்கான அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது இந்த பங்குனி மாசம் ஃபுல்லாவே உங்க வீட்டுல பணம் கட்டுக்கட்டா சேர ஆரம்பிக்கும். இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பண வரவும் செல்வ செழிப்பான வாழ்க்கையும் நிச்சயமா உங்களுக்கு அமையும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு பங்குனி மாசத்தோட முதல் நாள். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது தமிழ் மாசமா இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மாசமா இருந்தாலும் சரி, அந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் அந்த மாசம் ஃபுல்லா நமக்கு கை கொடுக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு காலையில வரக்கூடிய 11:11, அப்படி இல்லைன்னா மத்தியானம் வரக்கூடிய 3:03 இந்த வார்த்தைய சொல்லி இந்த பொருளை உங்க நிலைவாசல்ல நீங்க ஊதி விட்டாலே போதும். அடுத்த நிமிஷமே 4 திசைகள்ல இருந்தும் பணம் உங்களை தேடி வரும்னு சொல்லி சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா இந்த நாள்ல பாத்தீங்கன்னா அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு 15ஆம் தேதி. இதோட கூட்டுத்தொகை 6ங்கிற நம்பர் வரும். இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. சுக்கிர பகவானோட அதிதேவதை மகாலட்சுமி தாயார். அந்த வகையில சனிக்கிழமை, அதாவது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த சனிக்கிழமை நாள்ல 6ங்கிற கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதி வர்றது கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இப்ப ரீசன்ட் டேஸ்ல அடிக்கடி நமக்கு வரக்கூடிய 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை தேதியிலேயே, அதாவது டைரக்டாவே நமக்கு வருது. அது எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நமக்கு மார்ச் மாசம், இது 3வது மாசம். அடுத்ததா இன்னைக்கு தேதி 15, இதோட கூட்டுத்தொகை 6. அடுத்ததா இந்த வருஷம் 2025, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி இந்த 369ங்கிற சேர்க்கை தேதியில வரும்போது அந்த நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளா இருக்கு.
இன்னும் சொல்ல போனா இந்த மார்ச் மாசம் ஃபுல்லாவே இந்த மாதிரியான 369ஓட சேர்க்கை அடிக்கடி நமக்கு வரும். இந்த மாதிரியான நாட்களை நீங்க பயன்படுத்திக்கும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை மேஜிக் போல மாறும். தொடர்ந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம நீங்க எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. சரி, இப்படி இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதம் நிறைஞ்ச நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு சர்க்கரையை வச்சு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. பொதுவா உங்க குடும்பத்துக்காக செய்யுங்க. குறிப்பிட்ட ஒரு நபருக்காக நீங்க செய்ய வேண்டாம். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லாருக்குமே பண தேவை இருக்கு. கோடீஸ்வர யோகம் ஏற்படணும், குபேரனை போல வாழக்கூடிய பாக்கியம் ஏற்படணுங்கிற ஆசையும் நம்ம எல்லாருக்கும் இருக்கதான் செய்யுது. அந்த வகையில பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு செய்யலாமா, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு செய்யலாமா, வறுமை விலகிறதுக்கு செய்யலாமான்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்காதீங்க. மொத்தமா பணவரவு அதிகரிச்சிட்டாலே இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் நம்பிக்கையோட செய்யறது எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கோ அதே அளவுக்கு நேர்மறையான எண்ணங்களோட நாம செய்யணும். ஏன்னா நாம என்ன நினைக்கிறோமோ அது நம்ம ஆழ் மனசுல பதியும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஆழ்மன பதிவுகள், அதாவது நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை நாம செய்யக்கூடிய பரிகாரம் மாத்தி அமைக்கும். அதுலயும் நாம கடன் தீரணும், வறுமை விலகணும்னு எதிர்மறையா நினைச்சுக்கிட்டே இந்த பரிகாரங்களை செய்யும் போது அது இன்னமுமே நமக்கு எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். அதனால கவனமா பணவரவை அதிகரிக்கணுங்கிற குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர் நமக்கு தேவைப்படும். எப்பயுமே சொல்ற மாதிரி தான் இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். மாசத்தோட முதல் நாள்ல பட்டையை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரம் பல மடங்கு பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதே மாதிரி பட்டை பவுடர் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசா வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல பட்டை பவுடர் இல்லைன்னா உங்களால முடியும்னா பட்டை பவுடரை வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்படி இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டையை எடுத்து 1-2 பவுடர் பண்ணிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். நான் இப்போ உங்களுக்கு கைகளை தேய்ச்சி கழுவக்கூடிய பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். இந்த கைகளை தேய்ச்சி கழுவக்கூடிய பரிகாரத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்கள் சீரா இயங்கணும். அது சீரா இயங்குச்சுன்னா நமக்கு எந்த ஒரு நோயும் கஷ்டமும் வரவே வராது. அந்த வகையில இந்த 7 சக்கரங்களும் நம்மளோட உள்ளங்கையோட கனெக்ட் ஆயிருக்கு. அந்த வகையில கைகளை தேய்ச்சி கழுவக்கூடிய பரிகாரம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களையும் நமக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஆறாவும் ஸ்ட்ராங் ஆகும். அடுத்ததா நம்ம முகம் எப்படி அழகாவும் ராசியான முகமாவும் இருக்கணும்னு நாம எதிர்பார்ப்போமோ அதே மாதிரி நம்ம கைகளும் ராசியான கைகளா இருக்கணும். அப்பதான் நாம தொட்டதெல்லாம் தொலங்கும், நாம செய்கின்ற காரியங்கள்ல நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த வகையில கையில இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நாம வெளியில தள்ளிட்டோம்னாவே நம்ம கைகள் ராசியான கைகளா மாறும். அதனாலதான் தொடர்ந்து கைகளை தேய்ச்சி கழுவக்கூடிய பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். குறிப்பா பெஸ்டான டைம் எதுன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 10 மணிக்குள்ள இருக்கக்கூடிய டைம் பெஸ்டான டைமா இருக்கு. இப்போ உங்க வீட்டுல கிச்சன் சிங்குக்கு பக்கத்துல நின்னுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல ஹால்ல தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. நீங்க கை கழுவக்கூடிய தண்ணீர் கீழே விழற மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரமோ டப்பையோ நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்க இடது கையில 1 ஸ்பூன் சர்க்கரையையும் அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடரையும் வச்சு வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர் 8. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் அபரிமிதமான பணத்தை வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த 8ங்கிற நம்பரை தலைகீழா போட்டா நமக்கு கிடைக்கக்கூடியதுதான் இன்ஃபினிட்டி சிம்பல். அந்த இன்ஃபினிட்டி சிம்பல் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும். இடது கையில நீங்க வச்சிருக்கக்கூடிய 1 ஸ்பூன் சர்க்கரை, அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை பவுடர்ல இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை ஒரே ஒரு முறை வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி வரைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த சர்க்கரையையும் பட்டை பவுடரையும் உங்க 2 உள்ளங்கை ஃபுல்லா நீங்க தேய்ங்க. ஒவ்வொரு விரல் இடுக்குகள்ல கூட மறக்காம நீங்க தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது சொல்லுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த பங்குனி மாதம் முழுவதும் என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது. இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க in this Panguni month I am having more than enough money இப்படி நீங்க சொல்லுங்க. இப்படி அஃபர்மேஷன் சொல்றதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் வச்சுக்க வேண்டாம். உங்க கைகளை நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா கைகள்ல இருக்கக்கூடிய ஈரத்தை நீங்க டவல் வச்சோ உங்க ட்ரெஸ்லயோ துடைக்காதீங்க. உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரம் தானா காத்துல காயறதுக்கு விட்டுருங்க.
இந்த மாதிரி பாதி ஈரம் காஞ்சதுக்கு அப்புறமா உங்க கைகளை 3 முறை நீங்க தட்டுங்க. இந்த மாதிரி தட்டும் போது நம்ம கையில இருக்கக்கூடிய பாம் சக்கரா ஆக்டிவேட் ஆகும். அது மூலமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பங்குனி மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவரவு நிச்சயமா ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.